கடலூர் மாவட்டம் கிள்ளை மோழி முடங்கன் அருகில் உள்ள ஸ்ரீ பாலமுருகன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். கடலூர் மாவட்டம் கிள்ளை மோழி முடங்கன் அருகில் உள்ள ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் வருகின்ற 8/9/2024 ஞாயிறு அன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை மிகவும் விமர்சையாகவும் சிறப்பாகவும் நடைபெறுகிறது. இந்த ஸ்ரீ பாலமுருகன் ஆலயம் மற்றும் அருகாமையில் உள்ள அரச மரத்தடியில் விநாயகர் சிலையும் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை கிள்ளை பேரூராட்சி மன்ற துணைத் தலைவரும் பேரூர் திமுக செயலாளருமான வழக்கறிஞர் கிள்ளை ரவீந்திரன் ஏற்பாட்டில் நடைபெற்று வருகிறது. இந்த மகா கும்பாபிஷேகத்திற்கு MRK கல்வி குழுமத்தின் தலைவரும் கடலூர் மாவட்ட திமுக பொருளாளருமான திருமிகு MRKP கதிரவன் அவர்கள் தலைமை தாங்கி கும்பாபிஷேக நிகழ்ச்சி சிறப்பித்து தருகிறார். மேலும் கிள்ளை பகுதிகளில் மிக விமர்சையாக நடைபெறவுள்ள இந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நிகழ்ச்சியில் பெருமளவில் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. 8/9/2024 கும்பாபிஷேகம் அன்று இரவு விஜய் டிவி மற்றும் சங்கமம் புகழ் கழுத்து கார்த்தி குழுவினர் இன்னிசை கச்சேரி நடைபெறவுள்ளது. இந்த கிராமிய மக்களிசை பல்சுவை நிகழ்ச்சிகளாக பல்வேறு கிராமிய கலைகளும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மதுரை கரகாட்டம் பரமேஸ்வரி அவர்களும் புதுகை பிரவீனா அவர்களும் மற்றும் புகழ்பெற்ற கலைஞர்களும் கலந்து கொண்டு இந்த பல்சுவை நிகழ்ச்சியை நடத்த உள்ளனர். இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வருக வருக என வழக்கறிஞர் கிள்ளை ரவீந்திரன் அன்போடு அழைக்கிறார்.